சாமானிய விவசாயி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் யாரை சந்திக்க போகிறோன்னா, ஒரு செம்மறியாடு வியாபாரி மற்றும் ஆடு வளர்க்கக்கூடிய ஒரு நபரை தான் வந்து பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு டிஸ்ட்ரிக்கு மேலே வந்து குட்டிகளை எடுத்து கொடுத்துட்ருக்காரு. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்த குட்டிகளை வந்து எடுத்துக்கிறாரு. இவர் எந்த முறையில் வந்து ஆடுகளை வந்துட்டு கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்குறாரு, அப்புறம் எப்படி வளர்க்குறாரு அப்படின்ற எல்லா தகவலையும் வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட வந்து முழுமையாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கெல்லாம் இப்போ தான் நம்ம சேனல் வந்து நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி அமைக்கிட்டு கூட இருக்கிற பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து எட்டாவது வரலும் தான் படிச்சிருக்கேன். முன்ன வந்து கைத்தறி நீச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அப்பா வந்து இதை சின்ன வயசுலேருந்து அவர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் நான் தறியெல்லாம் கொஞ்சம் ஓட்டம் கம்மியாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து எனக்கு இது பிடிச்சது, அதனால இது வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து எப்படி பார்த்தாலும் வாரத்தில் ஒரு நூறு இரநூறு பக்கமாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம செட்டில் விட்டு கரெக்டாக ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளையில் நம்ம வந்து சளி டானிக்கு கொடுத்து தடுப்பூசி போட்டு கரெக்டாக பண்ண பண்ணை குட்டி கொடுக்கறது தான். பண்ணைங்களுக்கே கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு முந்நூறு பண்ணை கொடுக்குறோம். இப்போ நம்ம எடுத்து கொடுக்குற குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் நம்மளே அழிச்சு கொடுத்துறோம். அவரை போட்டு, துவரம் போட்டு, காராமணி போட்டு, கோதுமை வந்துடுது, கம்பு, மக்காசோளம், ஒரு பத்து பதினஞ்சு ஐட்டம் சுகராகவே இருக்குது. வந்து ஒரு மாதத்துக்கு அஞ்சு டு ஆறு கிலோ தாராளமாக ஒரு கரெக்டான பராமரிப்பு இருந்தால்.
ஓகே அண்ணா வணக்கங்கண்ணா. உங்களுடைய பெயர் மற்றும் நம்ம ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்ற லொக்கேஷன் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ்.
என்னுடைய பெயர் வந்து Ragupathi.
ஓகே,
Salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி பக்கத்தில் சந்திரமாகடங்கிற இடத்துல இருக்குது.
சரி. இந்த ஆடு வளர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமாக வந்துட்டு நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் இப்போ ஒரு பத்து வருஷமாக இது வந்து பண்ணிட்டேன்.
நீங்கள் எந்தெந்த ரகங்கள் வந்து தேர்ந்தெடுத்து வளர்க்குறீங்க?
நம்ம வந்து அதிகமாக வந்து மேச்சேரி மேச்சேரி செம்மறி வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
சரி
இப்போ அதுக்கு அடுத்தது வந்து நெல்லூர் சுடிப்பு கொஞ்சம் பண்ணுறோம்.
சரி
மயிலம்பாடி வந்து ரொம்பவே கம்மியாக தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி. அண்ணா, இங்கே பார்த்த வரைக்கும் நம்ம மேச்சேரி ஆடுகள் தான் நிறைய எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ம்
செம்மறியில் நிறைய ஆடுகள் இருக்கும்போது இந்த மேச்சேரியை குறிப்பாக நீங்கள் எடுத்து வளர்க்குறதுக்கான காரணம் என்ன?
ம் மேச்சேரி ரகம்னா எடுத்துக்கிட்டிங்கனால தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே வந்து மேச்சேரி குட்டி வந்து ஓடும்.
சரி
இப்போ மயிலம்பாடி குட்டிங்கிறது வந்து ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் அது வந்தா இருக்கிறாங்க.
சரி சரி
இப்போ நம்ம கொங்கு மண்டலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக கோயம்புத்தூர், பாலக்காடு, கேரளா, பொள்ளாச்சி எல்லா ஏரியாவுமே வந்து மேச்சேரி குட்டின்னா எல்லா இடத்துலையுமே அறுப்போம்.
ஓகே.
அதாவது இந்த மண்ணுக்கு அது கொஞ்சம் வந்து நல்லா
நம்மக்கிட்ட இப்போ எத்தனை ஆடுகள் வந்து?
இப்போ நம்மக்கிட்ட வந்து எப்படி பார்த்தாலும் வாரத்தில் ஒரு நூறு இரநூறு பக்கமாக வந்துக்கிட்டே தான் இருக்கு.
சரி, ஓகேங்க.
நம்ம வந்து தெற்க போய் வந்து காட்டில் தான் குட்டி எடுக்கிறோம், சந்தையில் வந்து நம்ம வாங்குறது இல்லை.
சரி, ஓகே.
காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம செட்டில் விட்டு கரெக்டாக ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளையில் நம்ம வந்து சளி டானிக்கு கொடுத்து தடுப்பூசி போட்டு கரெக்டாக பண்ண பண்ண குட்டி கொடுக்கறது தான்.
ஓ, ஓகே, ஓகேங்கண்ணா.
ம் வரும்.
நீங்கள் வந்து இப்போ குட்டிகள் வந்து எடுத்துகிட்டு வந்து வளர்ப்புக்கு கொடுத்துட்ருக்கீங்க.
ம் ம்
மற்றபடி நீங்களும் தனியாக வளர்க்குறீங்களாண்ணா எப்படிங்கண்ணா?
இல்லை, நம்ம வந்து தனியாக வளர்க்க முடியறதில்ல.
ஓ, ஓகே.
பண்ணைங்களுக்கே கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு முந்நூறு பண்ணை கொடுக்குறோம்.
ஓ, சரி, சரிங்கண்ணா.
இப்போது பார்த்தீங்கன்னா இந்தாண்ட சிதம்பரம், இந்தாண்ட தூத்துக்குடி கூட கொடுக்குறோம், இந்தாண்ட கேரளா பார்டர் கொடுக்குறோம், கோயம்புத்தூர், திருப்பத்தூர், இந்தாண்ட திருப்பூர், பொள்ளாச்சி எல்லா ஏரியாவுமே கொடுத்துட்டு இருக்கிறதுனால நம்மளால் வளர்த்த முடியும்.
ஓ ஓகே. ஓ, ஓகேண்ணா.
ம்
இப்போ கஸ்டமருக்கு வந்து குட்டி கொடுக்குறீங்க, எத்தனை மாதம் குட்டியாக வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க?
ம்
அவங்களுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது எத்தனை மாதம் குட்டியாக வந்துட்டு அவங்ககிட்ட போய் சேரும்?
ம் இப்போ வந்து நம்ம எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு மூன்றரை மாதத்து குட்டி தான் எடுக்கிறோம்.
ஆ, சரிங்க.
அதுக்கு சின்னதாக இருந்ததுன்னா நம்ம காட்டிலேயே பொறுக்கி எடுக்கிறதுனால சின்ன குட்டியாக இருந்தால் விட்டுறோம். அதை வந்து அடுத்த ட்ரிப் அடுத்த வாரம் எடுத்துக்கிறோம்.
ஓ, சரி சரி.
வார வாரம் குட்டி வர்றது நம்மளே போய் பொறுக்கி எடுக்கிறதுனால ஓரளவு நல்லா மூன்றரை மாதத்து குட்டி குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பதினஞ்சு பதினாறு கிலோ அந்த வெயிட்டில் தான் நம்ம குட்டி எடுக்கிறோம்.
ஆ, சரிங்க. ஓ, சரிங்க. ஆ, சரிங்க.
அதை நம்ம வந்து கொண்டு வந்து கரெக்டாக ஒரு பாஞ்சு நாள் வச்சு அந்த டானிக்கு தடுப்பூசிலாம் போட்டு நம்ம அவங்களுக்கு கொடுத்தாலும் கரெக்டாக தொண்ணூறு நாளையில் அவங்களுக்கு ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ வெயிட் வந்துடுது.
ஆ, ஓகே.
ம்
ஓ, சரிங்கண்ணா. அப்போனா அவங்க குட்டி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அவங்க கொண்டு போயிட்டு நம்ம ஃபீடு செட் பண்ணி வளர்க்க வேண்டியது தான். மற்ற ஆரம்ப காலத்துலலாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
ஆ அவ்வளோதான். அவங்களுக்கு வேறு எந்த ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. இப்போ புதுக்குட்டி வந்துச்சுன்னா இப்போ நம்ம தீவனம் சாப்பிட்றதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆயிடும் எடுக்கிறது.
ஓ, சரி. ஆரம்பத்தில்.
அது சளி இருக்கும், வயிறு ஒட்டி போயே இருக்கும், எடுக்காது. ஓரளவு எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். அதுலேயும் நம்மக்கிட்ட சிறுகுட்டியாக இருந்ததுன்னா நிறுத்தியும் வச்சிருவோம்.
ஓ, சரி.
நான் மறுபடியும் ஒரு மாதம் கழித்து அந்த குட்டியை நான்
குட்டி வந்து இப்போ நீங்கள் கிடையில மட்டும் தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
மற்ற இந்த சந்தைகளில் மற்ற பண்ணைகளில் இந்த மாதிரி எடுக்கிறது?
சந்தைங்கிறது வந்து ஒரு பஜார் தான்.
ஆமாம் ஆமாம். எல்லா குட்டிகளும்.
பஜாருக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு பெரிய சந்தை இருக்குன்னா அங்கே வந்து அந்த ரவுண்டில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் விசுறாங்கிறதுக்கு எல்லா குட்டியும் ஒரே இடத்துல வந்து கூடுது.
ஓகே.
அந்த டைமில் எடுக்கிறது கொஞ்சம் பிரச்சனை தான்.
சரி
அதே நோவு இல்லாத டைமில் எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி சரி.
அதனால் நம்ம ரெகுலராகவே காட்டில் எடுத்துக்கணும்.
ஓகே.
ம் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஆனால் இப்போ நீங்கள் கஸ்டமருக்கு குட்டி எடுத்து கொடுக்கும்போது கிடையிலேருந்து எடுக்கிற மாதிரி சொன்னீங்க.
ம்
அங்கே போய் எடுக்கும்போது குட்டியில் என்னென்ன கவனித்து அவங்களுக்கு வந்து எடுத்துறீங்கண்ணா?
இப்போ வந்து நம்ம குட்டியை வந்து பார்ட்டிங்களுக்கு எடுத்து பண்ணக்காருக்கு கொடுக்குறோம்னா குட்டி வந்து நல்லா நெட்டு இருக்கணும், நல்லா உயரம் இருக்கணும்.
ம்.
குட்டி வந்து கொஞ்சம் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா கார் குட்டி மாதிரி நல்லா நீள நீளமாக இருக்கிற குட்டி வந்து நல்லா வந்துடுது.
சரிண்ணா, இப்போ வீடியோ பார்த்துட்டு நாங்கள் புதுசாக வந்து பண்ண வைக்க போகிறோம், எங்களுக்கு வந்து குட்டி தேவைப்படுது, இல்லை நாங்கள் ஏற்கனவே பண்ண வச்சுருக்கோம் குட்டி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கால் பண்ணி கால் பண்ணாங்கன்னா நீங்கள் எப்படி நான் உடனே எடுத்து கொடுக்க முடியுங்களா, இல்லை அட்வான்ஸாக எதுவும் நம்ம சொல்லி வைக்கணுங்களா, புக் பண்ணி வைக்கணுங்களா?
ம் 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 ம்
அந்த மாதிரி.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. குட்டி வேணும் பண்ண போகணுன்னாலும் போய் கரெக்டாக இடத்துலையே போய் ஐடியாவும் கொடுக்குறோம், கரெக்டாக போட்டும் கொடுத்துட்றோம்.
சரி ஓகே. சரி ஓகே.
பரண் அடிக்கிறதுலேருந்து செட்டு போடுற வரலும் பண்ணி தரோம்.
ஓகே.
குட்டியுமே வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு நாள் இருக்கிறப்ப சொல்லிட்டா போதும், குட்டி அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். எனி டைம் நம்மக்கிட்ட வந்து நூறு இரநூறு குட்டி இருக்கும்.
இருக்கும்
வந்தாங்களாவே நாற்பது ஐம்பது நூறு குட்டி பிடிச்சி போகலாம்.
பார்த்து எடுத்து.
ம்
சரி ஆனால் இப்போ புதுசாக வந்து பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு வருவாங்க.
ம் ம்
அவங்க வந்து ஆரம்பத்தில் எத்தனை குட்டிகள் எடுத்து வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் லாபகரமாக இருக்கும், அவங்க மெயின்டைன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம் ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கிறவங்க எப்படி பார்த்தாலும் அவங்களும் ஒரு பத்து இருபது பண்ணை பார்க்கணும், எப்படி வளர்த்துறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக ஒரு ஐம்பது குட்டி இருந்ததுன்னா போதும்.
சரி ஓகே. சரி. ஐம்பது குட்டி
ஐம்பது குட்டி இருந்ததுன்னா அதை தாராளமாக அவங்க வந்து பார்த்து.
பார்த்து.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட குட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, எடுத்துகிட்டு போய் அவங்க வளர்த்து முடிச்சிடுறாங்க.
ம் ம்
விற்பனைக்குன்னு வரும்போது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏதாவது அதுக்கு ஹெல்ப் பண்ணி தரீங்களா, இல்லை வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்காங்க?
கண்டிப்பாக பண்ணி தான். இப்போ நம்ம எடுத்து கொடுக்குற குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் நம்மளே அழிச்சு கொடுத்துறோம்.
ஓ சரி.
அந்த ஒரு முப்பது பர்சன்ட் அவங்க ஏரியாவில் லாங்குலேயே இருக்காங்க.
ஆ ஓகே.
ஒரு சிலர் வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க.
ஓ சரி சரி.
நம்ம அன்னைக்கு என்ன மார்க்கெட் நிலவரமோ அந்த நிலவரத்துக்கு நம்ம வந்து பண்ணி ம்
பண்ணி கொடுத்து. சரி அண்ணா, நம்ம செட்டோட நீளம் அகலம் எவ்வளவு? இங்கே வந்து எத்தனை குட்டிகள் வரைக்கும் வளர்க்கலாம்?
ம் இப்போ நம்ம செட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு அடி அகலம், நீளம் வந்து ஐம்பத்தி ரெண்டு அடி இருக்குது.
அது சரி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தம்பது குட்டி தாராளமாக வரும்.
அண்ணா, நீங்கள் இந்த செட்டு போடும்போது இதுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சுங்கண்ணா?
அந்த செட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் போடும் பொழுது கரெக்டாக ஒரு நாலு ரூபா.
ஆனால் இப்போ வந்து புதுசாக வந்து ஆடு வளர்க்கணும்னு வருவாங்க, அவங்க வந்துட்டு ஆரம்பத்திலேயே இந்த பரனில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
இல்லை, இது தாராளமாக வந்து ஒரு செட்டு இருந்ததுன்னு வச்சுக்காங்க. இப்போ வந்து பரணை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தரையில் வந்து புது குட்டி வாங்கிட்டு போய் விட்றாங்க.
சரிங்க.
விடும்போது அது என்ன பண்ணுதுன்னா மழை பெஞ்சதுன்னா அந்த ஈரத்துக்கு வந்து அதுலேயே குழாம்புலாம் ஊறுறதுனால அதுக்கு வந்து அந்த குழாம்பு நோவும் வந்துடுது.
Okay okay.
ரெண்டாவது வந்து மண் சாப்பிடும். பரணைக்கு வந்து ஒன்றும் அதிக செலவுலாம் இல்லை, கம்மியாக தான் ஆகும்.
Okay okay.
இப்போ வந்து ஒரு பதினாறுக்கு இருபது அடி அகலத்துக்கு வந்து பரணை அடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டு ஒரு அறுபதாயிரம் ரூபா தான் ஆகும்.
ஓ சரி.
நம்ம ரீப்பரில் வந்து அடிக்கிறது அவ்வளோதான் ஆகும்.
ஓகே.
இது மேலே வந்து இப்போ பரணை மேலே விட்டுட்டுன்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, மண்ணையும் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, சண்டையும் வந்து இதில் அதிகமாக போடாது, பேலன்ஸ் பத்தாது. இதில் எல்லா வகையிலையுமே வந்து இழப்பை வந்து தடுக்கலாம்.
ஓ
ஆனால் அதுக்குன்னு எல்லாருமே பரணை போடவும் முடியறதில்லை.
சரி சரி.
ஒரு சிலர் இப்போ தரையிலையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அது பார்த்துக்கிற அளவு டைம் இருந்ததுன்னா அப்படி கூட வச்சுக்கலாம். கம்மியாக இருந்தால் வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு டைம் பார்த்துட்டு ஏதோ பத்து ரூபா சம்பாரித்து அதுக்கு மேலே பண்ணி ஒன்று
பண்ணி சரி. இப்போ புதுசாக வந்து பரன் போடுறவங்க இதெல்லாம் கவனிச்சு போடணும்.
நல்ல ரீப்பர் வாங்க, நல்லா அடிக்கிற ஆளுங்க வந்து நல்ல ஆளுங்களா இருக்கும்.
சரி ஓகே.
அதை தைல மரத்தில் நல்லா காஞ்ச மரமாக இருந்து ஒரு ஒன்றரைக்கு ரெண்டு அதுமாதிரி ரீப்பர் அறுத்து நாலு டு அஞ்சு அடி ஹைட் போதும், அவ்வளோ இருந்தால் போதும்.
சரி. அஞ்சடி
அது ஒவ்வொரு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து அடி பன்னெண்டு அடியெலாம் வைக்கிறாங்க. அது அவ்வளோ தேவை.
சரி.
அது என்னமோ தென்னை மரத்து மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம குனிஞ்சு பெரு வாடுற அளவு இருந்தால் போதும்.
எடுக்கிற நான் இப்போ குட்டி வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு குட்டி வாங்குறோம்னா அதில் ஒரு ரெண்டு மூணு சைஸ் இருக்கும். அதை எப்படி நான் செட் பண்ணி நம்ம வளர்க்கணும்?
இப்போ நூறு குட்டி வாங்குறோம்னு வச்சுக்க, கரெக்டாக ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு மூணு பிட்டாக பிரித்து விட்றலாம்.
சரி சரி.
பெரிய சைஸ் ஒன்று, அதுக்கு அடுத்தது ஒன்று, அதுக்கு அடுத்தது ஒன்று. கரெக்டாக அப்படி பிரித்து விட்டுக்கிட்டா தான் அந்த தீவனம் வந்து சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். நம்மளும் அந்த குட்டிக்கு தகுந்த அளவு தீவனம் போடுவோம்.
சரி.
இப்போ ஒரு மொதல் மாதத்துக்கு எவ்வளோ, ரெண்டாவது மாதத்துக்கு எவ்வளோ, மூணாவது மாதத்துக்கு எவ்வளோன்னு வரும். அது போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
சரி.
ம்
ஆனால் இப்போ நம்ம பண்ணைக்கு வந்து குட்டிகள் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் நாள்லேருந்து குடற்புழு நீக்கம், அப்புறம் அந்த தடுப்பூசிகள், இந்த சளி மருந்து இதெல்லாம் எப்படி கொடுப்பீங்க?
ஆ ம் இப்போ நம்ம குட்டியை எடுத்துகிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஓ மொதல் நாள் ரெண்டாவது நாள் சளி டானிக்கு கொடுத்துடலாம்.
சரி.
ஒரு அஞ்சு டு ஆறு நாளையில் வந்து பூச்சி மருந்து, குடல் புழு மருந்து நம்ம வந்து கொடுத்துட்டு அதுக்கு அந்தாண்ட ஒரு ஏழு எட்டு நாள் கழித்து தடுப்பூசியை வந்து நம்ம கொடுத்துட்டோம்னா பிபிஆர் போட்டோம்னா அந்தாண்ட பிரச்சனையே இல்லை.
பிபிஆர்.
ம்
ஆ சரி. இப்போ குடற்புழு நீக்கம் பண்ணுறீங்களா?
ம்
அது எப்படிங்க, நம்ம ஓரலாக கொடுக்குறோங்களா இல்லை இன்ஜெக்ஷனாக கொடுக்குறோமா?
இல்லை இல்லை, ஓரலாக தான் நம்ம இதுலேயே தான் கொடுக்கணும், வாய் வழியாக தான் கொடுக்கணும்.
ஓ சரி, ஓகே.
கரெக்டாக அதுக்கு ஒரு வெயிட்டுக்கு தகுந்த அளவு தான் கொடுக்கணும்.
ஓ சரி சரி.
ஒரு இப்போ ஒரு பாஞ்சு கிலோ குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு எம்எல் தாராளமாக கொடுக்கும்.
ஆ கொடு சரி.
ம்
நம்ம ஒரு டைம் குடற்புழு நீக்கம் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த குடற்புழு நீக்கம் எவ்வளோ இடைவெளியில் பண்ணுற மாதிரி இருக்கும்?
கரெக்டாக ஒரு இருபத்தி ஏழு நாள் முப்பது நாளைக்கு உள்ள ம் அந்த டைம் கரெக்டாக.
அடுத்து பண்ணி இப்போ குடற்புழு நீக்கம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மருந்து கொடுப்போம்.
ஆ
அதுவே அடுத்த மந்த்து கொடுக்கும்போது வந்து வேற புழு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து அந்த தட்டை புழு, நாடா புழு இந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ வந்து மாற்றி கொடுக்கணுமா, எந்த மாதிரி கொடுத்தா கரெக்டாக இருக்கும்?
கண்டிப்பாக மாற்றி தான் கொடுக்கணும். மொதல் மாதம் ஒரு மருந்து, அடுத்தது முப்பது நாள் கழித்து ஒரு மருந்து, மறுபடியும் முப்பது நாள் கழித்து ஒரு மருந்து, மூணு மருந்து வெவ்வேறு தான் நம்ம கொடுக்கணும்.
சரிங்க. மருந்து கொடுக்குறோம்.
அப்போ தான் கரெக்டான அந்த வெயிட்டும் ஏறும், குட்டி நல்லாயிருக்கும், மயிர்கால் நல்லாயிருக்கும்.
ஓகே. சரி ஓகே. ஆனால் நம்ம குட்டிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் கெயினுக்கு எந்த மாதிரி தீவனம் கொடுக்குறோம்? பசுந்தீவனம் மாதிரி கொடுக்குறோங்களா இல்லை ட்ரை ஃபுட் கொடுக்குறோமா, எந்த மாதிரி?
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பச்சை இருக்கிறதும் இல்லை.
ஓகே.
இப்போ ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறவங்க பூராமே வந்து பச்சை அவங்ககிட்ட காட்டில் தண்ணி இல்லாத இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து அடர் தீவனம் கொடுத்துட்றாங்க.
சரி.
அது குட்டிக்கு இரநூறு கிராம், இரநூத்தம்பது கிராம், முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு இப்படின்னு அது குட்டிக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி அது ரெண்டு நேரம் கொடுத்துக்கலாம்.
அதுக்கு ஆமாம் கொடுத்து. சரி.
மீதி இப்போ ரெண்டு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மதியமும் நைட்டும் ஒம்பது மணிக்கு மேலே கொடுக்குறது பார்த்தீங்கன்னா சைலேஜ் இருந்தால் போட்டுக்கலாம்.
ஆ ஓகே.
சைலேஜ் வந்து பெஸ்ட் ஏழு டு எட்டு ரூபா தான் வருது.
சரி
சைலேஜ் வந்து ஒரு நேரம் மதிய டைமில் அது போட்டுக்கலாம்.
சரி ஓகே.
நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ம அஞ்சு மணிக்கு தீவனம் போட்டுரும். அடர் தீவனம் போட்டு விட்டு அந்தாண்ட ஒரு எட்டு டு எட்டரைக்கு வந்து வைக்கப்புல், கடலக்கொடி சாப் கட்டு இருந்ததுன்னா விட்டு கட் பண்ணி போட்டுக்கிட்டோம்னா பெஸ்ட்டு.
ஓகேண்ணா. ஓகே. பெஸ்ட்டு.
இது வந்து ஒரு பச்சை இல்லாத செய்கிறது.
சரி.
அதுவே பச்சை காட்டில் வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா ரெண்டு நேரம் அடர் தீவனம் கொடுத்துட்டு மல்பெரி, வேலி மசாலா, பருத்தி, தீவனத்தட்டு இதை வந்து நாளையுமே சாப் கட்டில் விட்டு கட் பண்ணி ரெண்டு நேரமும் கூட போடலாம், ஒரு நேரம் வேண்டாம்.
சரிங்கண்ணா. ஓகே. ம். ஓகே. போடலாம்.
ம் அது எப்படி அவங்ககிட்ட பச்சை இருக்குதுங்கிறத பொறுத்து.
ஓகே. பொறுத்து.
சரி சரி. ஆனால் அந்த அடர் தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எவ்வளோ அளவுலேருந்து ஆரம்பிக்கணும், கடைசியில் நம்ம அந்த தொண்ணூறு நாள் நூறு நாள் முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ வரைக்கும் வரும்?
ம் ம்
அதை பற்றி.
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டி வந்த உடனே தீவனம் சாப்பிடும்.
ஓகே.
ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் தான் போடும்.
ஆ
அந்த ஆண்டை வந்து கரெக்டாக அந்த சளிடானிக்கு குடல் பூச்சி மருந்து பிபிஆர் எல்லாம் போட்டு ஓட்டி கரெக்டாக இரநூறு கிராம் குட்டி
கொடுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டு
அப்படி மொதல் மாதம் இரநூறு, ரெண்டாவது மாதம் இரநூத்தம்பது டு முந்நூறு, மூணாவது மாதம் முந்நூறு டு நானூறு வரலும் போட்டோம்.
ஓகே நானூறு வரைக்கும்.
ம்
நான் அடர் தீவனம் எப்படிங்களா, நீங்களா ரெடி பண்ணுறீங்களா இல்லை கம்பெனி ஃபீடு இந்த மாதிரி இது?
இல்லை, அடர் தீவனம் வந்து கம்பெனியில் தான் வாங்கி.
அடர் தீவனத்தில் என்னென்ன பர்சன்டேஜில் இருக்குங்கண்ணா நம்மளுக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பதினஞ்சு வகை வந்துடுது.
ஆ ஓகே ஓகே
அது அவரை பொட்டு, துவரம் பொட்டு, காராமணி பொட்டு, கோதுமை வந்துடுது, கம்பு, மக்காசோளம், பத்து பதினஞ்சு ஐட்டம் சுகராகவே இருக்கு.
ஓகே.
ம்
ஆனால் இப்போ உடல் எடையில வந்துட்டு எவ்வளோ அளவில் வந்துட்டு நம்ம தீவனம்?
அதான் கரெக்டாக ஒரு பாஞ்சு கிலோ குட்டி இரநூறு கிராம் போடலாம்.
இரநூறு கிராம் போடலாம் அந்த ஆவரேஜில் ஏற்றிட்டு
ஆ போடலாம். ம் அப்படியே கரெக்டாக.
அண்ணா நம்ம பண்ணையில் வந்து மாதத்துக்கு ஆவரேஜாக எவ்வளோ வெயிட் வந்து ஏறுதுங்க?
ம் கரெக்டாக இப்போ நம்ம பண்ணையில் வந்து வளர்த்துறதுல வந்து பார்த்தீங்கன்னா மேச்சேரி குட்டி வந்து ஒரு மாதத்துக்கு அஞ்சு டு ஆறு கிலோ தாராளமாக வரும்.
ஓகே
கரெக்டான பராமரிப்பு இருந்தால் கரெக்டாக அந்த வெயிட்டு வந்து வந்துடும்.
கொண்டு வந்து அஞ்சு கிலோ கொண்டு வந்துடலாம்.
தாராளமாக அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ கொண்டு வரும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வெயிட் வராது.
ஓகே ஓகேண்ணா.
அந்த பதினஞ்சு கிலோவிலேருந்து அது இருபத்தி மூணு கிலோ வர வரைக்கும் கொஞ்சம் லேட்டாக தான் ஏறும்.
ஓகேண்ணா. அதாவது தடுப்பூசி இதெல்லாம்
அந்த இருபத்தி மூணு கிலோவுக்கு மேலே கரெக்டாக டக்குன்னு வெயிட்.
சரி வெயிட் வந்து கெயின் ஆயிரும்.
ம் ம்
அண்ணா நம்ம வளர்க்குற குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா எந்த வெயிட் வரைக்கும் வளர்த்து நம்ம விற்றோம்னா நம்மளுக்கு அது லாபகரமானதாக இருக்கும்?
ம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு நாளையில் முப்பது கிராஸ் ஆகிடும். நல்லா வளர்ப்பாக இருந்ததுன்னா தொண்ணூறு நாளையில் முப்பது கிலோ வந்து கிராஸ் ஆகிடும்.
ஓகேங்கண்ணா.
ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு கொண்டு வந்துடும்.
கொண்டு வந்துடும்.
ம் ஆ அப்போ விற்றோம்னா கரெக்டாக இருக்குது.
அப்போ விற்றோம்னா கரெக்டாக இருக்கும்.
அன்னைக்கு என்ன ஒரு மார்க்கெட் நிலவரத்துக்கு எப்படி ஒரு பத்து இருபது குறைஞ்சாலும் பண்ணையாளர்களுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக கட்டுப்படி ஆகும்.
ஓகேங்கண்ணா. ஆனால் இந்த தீவனம் கொடுக்கறது போக மற்ற நம்ம அந்த லிவர் டானிக்கு, ப்ரோபயோட்டிக், மற்ற அந்த தாது உப்புகள் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க, அது எந்த மாதிரி அளவுல எப்படியெல்லாம் கொடுக்கலாங்க?
ம் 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 தாது உப்பு எல்லாமே தீவனத்தில் அவங்களே கொடுத்துட்றாங்க.
ஓ ஓகே ஓகே.
இப்போ வந்து நம்ம கரெக்டாக டெய்லியும் ஆனால் காலையில் மட்டும் தண்ணியில் கலக்கிறதுக்கு மட்டும், அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்து சத்து டானிக்கும் இருக்குது, பசியும் எடுக்கும், அந்த வெயிட்டும் கொஞ்சம் ஏறும்.
சரி. ஆ ஓகே.
அதுக்கு மட்டும் வந்து அந்த புரோட்டான் எஸ்ஸு, குளோய் ப்ரெஷ்ஷு இது ரெண்டையும் கலந்து மட்டும் ஒரு அரை அரை டம்ளர் ஊற்றினா போதும் தண்ணியில்.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
ம் ஆ
தண்ணியில் நம்ம கொடுக்கணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஓரலாக வாயில் பிடிச்சி கொடுக்கும்போது வெயிட் நல்லா
கொடுக்கலாங்க, அப்படியும் கொடுக்கலாம். வாயிலே இப்போ நூறு குட்டி இருக்குதுன்னா இப்போ குடிக்கும்போது போய் சலார் சலார்னு குட்டி வந்து பண்ண ஃபுல்லாகவே போய் அடிக்குது. அதில் வந்து குட்டியை ஒன்று ரெண்டு இழந்தும் போயிடும்.
ஓ ஓகே ஓகேண்ணா.
அது தண்ணியில் எப்படினாலும் டெய்லியும் வந்து தண்ணி குடிச்சு தானே ஆகணும்.
ஆமாம்.
அது தண்ணியில் ஊற்றிட்டா குடிச்சிருது.
அப்போ அவரேஜாக அது கிடச்சி.
ஆ அது எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓ சரி. ஆனால் இப்போ அந்த முப்பது கிலோ ரேஞ்சு சொன்னீங்களே கடைசி வெயிட் வரும்போது, அதில் வந்து நம்மளுக்கு அந்த மீட்டு பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ வரைக்கும் நம்மளுக்கு வருங்கண்ணா நம்ம மேய்ச்சல் குட்டியில்?
ஆ மேச்சேரி குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் வந்துடும்.
எழுபது வரைக்கும் வரும்.
எழுபது பர்சன்ட்.
ஓ சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்துக்கு மேலே போனாலே வந்து பார்த்தீங்கன்னா அது அதிகபட்சமாக தான் சொல்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் இப்போ எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் சொல்கிறீங்க.
ம்
இது எப்படிங்கண்ணா உண்மைங்களா? இது எப்படிங்கண்ணா? வேறு ஏதாவது?
இல்லை, கரெக்டான வந்து ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே போயிடுச்சுனாவே தொண்ணூறு நாள் கிராஸ் ஆகிடுது.
ஆ ஓகே
அப்படிங்கும்போது குட்டி வந்து நல்ல இருவல், நல்ல கெட்டி இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
அந்த தொண்ணூறு நாளைக்கு உள்ளார வெயிட்டு வந்ததுன்னா குட்டி வந்து பொத பொத பொதன்னு இருக்கும். வந்து அவங்களுக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் வராது.
வராது.
அதே அந்த முப்பது கிலோவை தாண்டும் போது தொண்ணூறு நாளையும் தாண்டும் போது நல்ல அவங்களுக்கு பர்சன்ட். ஆ போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது குட்டி க கடைக்கு தான் எடுத்தேங்க.
ஆ சரி.
அதெல்லாம் வெயிட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது கிலோ தான்.
ஓகே.
நல்ல கெட்டிங்க குட்டி, நல்ல பர்சன்டேஜ் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஓ சரி சரி. இப்போ ஒரு ஆள் இருக்காங்கன்னா எத்தனை குட்டிகள் வரைக்கும் வளர்க்கலாங்க?
இப்போ ஒரு ஆள் நம்ம வந்து இருக்கிறோம், நம்மக்கிட்ட வந்து செட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
தரையில் விட்றதுன்னா கொஞ்சம் வேலை வந்து ஜாஸ்தி. ஏன்னா ரெண்டு மூணு டைம் ஒரு நாளைக்கு வந்து கூட்டணும், அதை கூட்டிக்கிட்டே இருக்கணும்.
சரி சரி.
அதுவே பரணையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆள் வந்து ஐநூறு குட்டிக்கு கூட ஒரே ஆள்
ஓகே. பார்த்துக்கலாம் பறந்து இருக்க பட்சத்தில்.
ஆ இருந்ததுன்னா ஒரே ஆள் பார்க்கலாம்.
சரி சரிங்கண்ணா.
தரையாக இருந்ததுன்னா ஒரு நூறு நூற்றம்பது குட்டி ஒரு ஆள் பார்க்கலாம்.
ஒரு நாள் பத்து ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் வேலை இருக்குங்கண்ணா மொத்தம் நம்மளுக்கு?
ம் எனக்கு காலையில் ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், மதியம் ஒரு மணி நேரம், மறுபடியும் சாயங்காலம் ஒரு மணி நேரம், அவ்வளோதான் அவ்வளோதான் வேலை.
அந்த மாதிரி இருந்தாலே சரி சரி சரிங்கண்ணா.
ம்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி வீடியோ கொடுத்ததுக்கு நன்றி.